Hi, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் டைமில் வந்து அப்பாவும் அம்மாவும் மாட்டிக்கிட்டாங்க. இங்கே வெளியில் எங்கேயுமே போக முடியறதில்ல, ஒரே ஹீட்டு. ஈவினிங்கில் வெளில போகலான்னு பார்த்தாலும் வெளியில் எங்கேயும் போகணுன்னாக்கா பார்க் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்குது. ஒரு நாள் இப்போ ஒரு மாதிரி இருக்குது, இன்னொரு நாள் வேறு மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் அவங்க ரொம்ப டயர்டாயிடுறாங்க கொஞ்ச நேரம் நடந்தால் கூட. சரி வேறு எங்கேனாவது போகலாம் அப்படின்னு ஐடியா பண்ணும்போது ஜுஹைரில் இருக்க ஒயசிஸ் மால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்ஷன் வந்து சொன்னான். சரி அங்கே போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்படியே நடந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். மாலுக்கு போனோம். போயிட்டு அங்கேயும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இப்போ திரும்பி பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு போகலான்னு வந்துட்டுருக்க டைமில் சரி போய் எங்கேனா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷன் சொன்னான். அவன் எங்கே போகிறாங்கன்னு சொல்கிறேன் கேளுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு K F C போகிறோம். அம்மா அம்மா யாரெல்லாம் வந்திருக்காங்க, அவங்க கூட தான் இன்னைக்கு K F C போக போகிறோம்.
இப்போ நாங்கள் வந்திருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா பாபல் பஹ்ரைன்ட்ட உள்ள கேஎஃப்சிக்கு தான். நாங்கள் இப்போ நைட்டு டின்னர் வந்து முடிச்சுட்டு தான் வந்து மாலுக்கு போனோம். அதனால் எங்களால் நிறைய சாப்பிட முடியாது, லைட்டாக நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே போனோம். பார்த்தீங்கன்னா இவங்க பக்கெட் சிக்கன் வாங்கிட்டாங்க. சுத்தமாக யாராலையும் சாப்பிட முடியல. ஹர்ஷன் மட்டும்தான் கொஞ்சம் ஒழுங்காக சாப்பிட்டான். தர்ஷ்வின் ரொம்ப நல்லா சாப்பிட்டான். மீதி பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பீஸே அந்த மாதிரி சாப்பிடவே முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்சல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயாச்சு.
தர்ஷின், எல்லாரும் நீங்க ஏன் நைட் நைட் போறீங்க வெளியிலன்னு கேக்குறாங்க. அதுக்கு என்ன ரீசன்னு சொல்ல.
ஏன்னா அம்மா வந்திருக்காங்க, அதனால தான்.
நைட் நைட் போறோம், ஏன் பகல்ல போனா என்னன்னு கேக்குறாங்க.
அது வந்து அப்பாவுக்கு ஒர்க் இருக்கு, அதனால தான் நாங்கள் போகல.
ம். அப்புறம்
இங்கே சரியான வெயில்.
உனக்கு ஸ்கூலு.
அதுக்கப்புறம் எங்களுக்கு ஸ்கூல்.
அப்புறம்
அதுக்கப்புறம் வேற ஒன்றும் இல்லை.
சரியான வெயில்.
நான் சொன்னேன்.
நீ போறியா அம்மாமா போகும்போது? ஆ?
தூக்கமா இருக்கு.
Bucket chicken.
இதுதானே அலைஞ்ச.